ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from B R walks and talks. இது நம்ம யூடியூப் சேனல். இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு கூடவே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலுக்கு போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷனும் ஃப்ரெஷ்ஷாக உடனே உங்களுக்கு வரும். நீங்கள் அதில் இருக்கக்கூடிய கதைகளை கேட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்களும் அதே ப்ராசஸாக பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் கொடுத்துருங்க. இந்த கதைகளை கேட்டுட்டு கமெண்ட்டில் உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். அப்போ தான் நமக்கு வந்து ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நம்ம சேனலுக்கு. ஓகேவா? கதைக்குள்ள போலாமா? படித்ததில் பிடித்த கதை கையெழுத்து அப்படிங்கிற ஒரு குட்டி கதை, ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரின்னு சொல்லலாம். கேட்கலாமா? படித்ததில் பிடித்த கதை கையெழுத்து. ஒரு கிறிஸ்துவ தேவாலயத்தில் புதிதாக ஒரு மதகுரு பொறுப்பேற்றார். அவர் நிர்வாகத்தை முற்றிலும் மாற்றி அமைக்க முடிவு செய்தார். தேவாலயத்தில் பணிபுரியும் எல்லோருக்கும் எழுத படிக்க தெரிய வேண்டும் என்று எதிர்பார்த்தார். கையெழுத்து கூட போடத் தெரியாதவர்களை வேலையை விட்டு நீக்கிவிடுவேன் என்று எச்சரித்தார். கொஞ்சம் அவகாசமும் கொடுத்தார். அங்கு கூட்டி பெருக்கும் ஏழை தொழிலாளிக்கோ என்ன முயன்றும் எழுத படிக்க வரவில்லை. கையெழுத்து கூட போட முடியவில்லை. எவ்வளவு கெஞ்சியும் மதகுரு மசியவில்லை. வேலையை விட்டு நீக்கிவிட்டார். மிகுந்த வருத்தத்துடன் சோர்வாக தேவாலயத்தை விட்டு வெளியே வந்த ஏழைக்கு வேதனை, சொல்ல முடியாத வேதனை. பல வருட பந்தம் பறிபோய் விட்டது. அழுதபடி திரும்பி திரும்பி தேவாலயத்தை பார்த்தபடி நடந்து கொண்டிருந்தார். மனவேதனை மறைய ஒரு சிகரெட் பிடிக்கலாம் என்று நினைத்தால் பாக்கெட்டில் ஒரு சிகரெட் கூட இல்லை. பக்கத்தில் பார்த்தால் சிகரெட் கடை கூட ஒன்றும் இல்லை. நெடுந்தூரம் நடந்து விட்டார். ம்ஹும், சிகரெட் கடையே இல்லை. பட்டென்று அவருக்கு பொறி தட்டியது. நாம் ஏன் இங்கு சிறிய பெட்டி கடை வைக்கக்கூடாது? இங்கே வருகிற பல பேருக்கு பயன்படுமே என்று முடிவு செய்தார். வெளியே அனுப்பும்போது மதகுரு கொடுத்த சிறிய தொகையை முதலீடாக்கி சிகரெட்டுடன் மற்றும் பல பொருட்களுடன் கடை ஆரம்பித்தார். வியாபாரம் அமோகமாக நடந்தது. சிறிது காலத்தில் கடையை விரிவுபடுத்தி வியாபாரத்தை பெரிதாக்கினார். இவரிடம் பணம் இருப்பது தெரிந்து ஒரு வங்கியின் மேலாளர் தங்கள் வங்கியில் சேமிக்கும்படியும் வட்டி கிடைக்கும் என்றும் சொல்லி சம்மதிக்க வைத்தார். முடிவில் சேமிக்க விண்ணப்ப படிவங்கள் நிறைவு செய்துவிட்டு பணக்காரரிடம் கையொப்பம் போடுங்கள் என்றார். பணக்காரருக்கு வந்ததே கோபம். நிறைய சத்தம் போட்டுவிட்டு முடிவில் தனக்கு கையெழுத்து போடத் தெரியாது என்று முடித்தார். வங்கி மேலாளர், அட, கையெழுத்து கூட போட தெரியாமலேயே இவ்வளவு பெரிய வியாபாரியாகி விட்டீர்கள். உங்களுக்கு அதுவும் தெரிந்திருந்தால் அடடா, நீங்கள் எங்கேயோ இருந்திருப்பீர்கள் என்று புகழ்ந்ததும், வாயை மூடுங்கள், எனக்கு மட்டும் கையெழுத்து போட தெரிந்திருந்தால் தேவாலயத்தில் கூட்டி பெருக்கும் தொழிலாளியாகத்தான் இன்னும் இருந்திருப்பேன் என்று கர்ஜித்தார். இது வெறும் கதையல்ல. குறை கூட ஒரு நாளில் நிறைவாகலாம். நம்மில் பலருக்கு பல குறைகள் இருக்கும். அதை நினைத்து வருத்தப்படுவது உண்டு.
ஆனால் வருத்தப்படுவதால் எந்த மாற்றமும் நிகழப்போவதில்லை. அந்த குறையை நமது பலமாக மாற்ற என்ன செய்யலாம் என்று எண்ணி அதை செயல்படுத்தினால் கண்டிப்பாக வெற்றி நமக்குத்தான். கதை வாசித்தது உங்கள் ராஜசேகர்.